ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடி கடனை வந்து தீர்க்கும் 5 ரூபாய் பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, கோடி ரூபாயாக இருந்தாலும் சரி, பிறரிடமிருந்து நாம் வாங்கிவிட்டோம்னு சொன்னால் அது கடனாகவே பாவிக்கப்படுகிறது. அதாவது இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்யணும். அதாவது தொடங்கக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருந்தால் கூடுதல் சிறப்பை தரும். இதற்கு ஒரு கண்ணாடி டம்ளரில் அல்லது கண்ணாடி கிண்ணம் வேணும். இதை 3 சரி பாகங்களாக பிரித்து கொள்ளுங்கள். முதல் பாகத்தில் கல்லுப்பை போடணும். அதற்கு மேலே வந்து இரண்டாவது பாகத்தில் வெள்ளை சர்க்கரையை போடணும். கடைசியாக மூன்றாவது பாகத்தில் வந்து பச்சரிசியை வந்து போடுங்கள். வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் படம் கண்டிப்பாக இருக்கும் அல்லவா? அந்த படத்திற்கு முன்பாக இந்த 3 வெற்றிலை 2 கொட்டை பாக்க வச்சு அதற்கு மேலே பித்தளை நிறத்தில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை வச்சு பணவரவை அதிகரிக்கணும்னு நீங்கள் வேண்டுதலை முன்வைக்கணும். வேண்டுதல் நிறைவு செய்ததுக்கு பிறகு அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த கண்ணாடி கிண்ணம் இருக்கு இல்லையா, அதில் வந்து பச்சரிசிக்குள்ளே வச்சு விடணும். 5 ரூபாய் வெளியே வந்து தெரியக்கூடாது. இப்படி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில 5 ரூபாய் மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வச்சுட்டு பணவரவை அதிகரிக்கணும்னு சொல்லி நீங்கள் வேண்டுதலையும் முன் வச்சுட்டு அந்த 5 ரூபாயை வந்து பச்சரிசிக்குள்ளே புதைச்சி வச்சு விடணும். 26வது நாள் வந்து இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை மொச்சையை வந்து வேக வச்சு சர்க்கரை பாக்கில் வந்து கலந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். 26 வாரங்கள் நிறைவடைஞ்சதுக்கு பிறகு 27வது வாரம் வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, அன்று வந்து இந்த பச்சரிசிக்குள்ளே வந்து வச்சிருந்த அந்த 26 5 ரூபாய் நாணயங்களை எடுத்து மஞ்சள் நிற துணியில கட்டி உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு எடுத்து சென்று உண்டியல போடணும். அன்றைய தினம் குலதெய்வத்திற்கு உங்களால் இயன்ற அபிஷேகங்களையும் நீங்கள் செய்யலாம். அதுக்கு பிறகு வந்து கண்ணாடி கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கக்கூடிய அந்த கல் உப்பு, சர்க்கரை மற்றது பச்சரிசியை வந்து ஓடுகிற நீரில் போட்டு விடலாம். இப்படி நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தீங்கன்னா அந்த நாணயத்தை குலதெய்வ உண்டியலில் வந்து சேர்ப்பதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண தடைகள் அனைத்தும் நீங்குவதோடும் கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பணவரவும் உண்டாகும். பணவரவு அதிகரிக்க குலதெய்வம் மற்றது மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக வேண்டும். இந்த 5 ரூபாய் பரிகாரத்தை செய்வதன் மூலம் குலதெய்வம் மற்றது மகாலட்சுமியின் அருளை வந்து பெற்று கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.